ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு கிறிஸ்தவ நண்பர் ஒருத்தர் பேசின ஒரு காணொளி. அதில் அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உங்கள் மூலமாக சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலர்களை பார்த்து இறைவன் சொல்றார், கடவுள் சொல்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணுறார். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்குல்ல, லக்ஸுரியஸ், இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் யார் மூலமாக கிடைச்சிச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க யூதர்கள். அன்னைக்கு அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்பங்களுமே ஏஐ வரைக்கும் எல்லாருமே யூதர்கள் கண்டுபிடிச்சு அவங்க இந்த உலகுக்கு கொடுத்தது தான். அதனால் அவர்களுக்கு ஆசீர் இறைவனின் ஆசீர்வாதம் கிடைத்து அதன் மூலமாக இந்த சகல ஜனங்களும் உலகம் முழுக்க ஆசீர்வாதம் பெறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். இந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு இப்போ உள்ள சூழலில் முப்பது வயசுக்கு மேலே திருமணம் பண்ணக்கூடிய நபர்களில் பெரும்பாலான நபர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய தன்மை இல்லை. கருவுறுதலை செய்யக்கூடிய ஒரு தன்மை ஆண்களுக்கும் இல்லை, கருவை சுமக்கக்கூடிய கருவுறுதலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை பெண்களுக்கும் இல்லை. ஒரு போர் நடக்க வேண்டிய தேவையில்லை, பெரிய பெரிய இயற்கை பேரழிவுகள் வர வேண்டிய தேவையில்லை, ஒரு கொள்ளை நோய் வர வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம வாழ்ந்துருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை முறையில் அப்படியே இன்னொரு ஐம்பது வருஷம் நம்ம கொண்டு போனாலே போதும், இனி குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது எதிர்காலத்தில் சாத்தியமே இல்லாத ஒரு சூழலாகி போகும். அப்போ இதுதான் இந்த ஒட்டுமொத்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையின் பலனாக நாம் கொண்டு வந்திருக்க விஷயம். இன்னைக்கு எல்லா பக்கமும் ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், இந்த தொழில்நுட்பங்களின் மூலமாக பெறக்கூடிய குழந்தைகள் மீண்டும் கருவுறுதலை அடுத்த தலைமுறையை கடத்தக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா அது இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி.